வணக்கம், என் பெயர் தாரா. நான் 5ஆம் வகுப்பு ஆ பிரிவு படிக்கிறேன். இன்று நான் இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அனைவராலும் போற்றப்படும் திரு சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்களை பற்றி பேசப் போகிறேன். சர்தார் வல்லபாய் ஜால்பாய் பட்டேல் 1875ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி குஜராத்தில் உள்ள நதியாத் நகரில் பிறந்தார். வழக்கறிஞரான இவர் காந்திஜியின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு தன்னை காங்கிரஸில் இணைத்துக் கொண்டார். ஒத்துழையாமை இயக்கம், உப்பு சத்தியாகிரகம் போன்ற போராட்டங்களில் ஈடுபட்டார். குறிப்பாக கேதார் மற்றும் பர்தோலி சத்தியாகிரகங்களில் இவரது பணி அளப்பரியது. பர்தோலி போராட்டத்தில் இவரது தலைமை பண்பை பறைசாற்றும் விதமாக இவருக்கு சர்தார் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. இவரது பிறந்த தினமான அக்டோபர் 31ஆம் தேதி ஒற்றுமை தினமாக கொண்டாடப்படுகிறது. 1950ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் தேதி இவர் காலமானார். இவரது மறைவுக்கு பின் 1991ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. உலகிலேயே உயரமான சிலையான ஒற்றுமை சிலை சர்தார் வல்லபாய் பட்டேலின் புகழை வானளவும் உயர்த்தி நிற்கிறது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
Kongunadu matric higher secondary school, Nallipalayam, Namakkal.